மறந்துட கூடாது நீங்க ஏமாத்துறதுக்கும் உங்க லட்சியத்தில இருந்து உங்களை திசை மாற்றுறதுக்கும் ஏகப்பட்டது இங்க சுத்திட்டு இருக்கு செல்போன் பிக் பாஸ்னு ஒரு ஷோ போட்டு அதுக்கு நான் வச்சிருக்கிற பேர் என்ன தெரியுமா ட்ரவுசர் ஷோ எங்க பாய்ஸ் அதுல வர்ற பாய்ஸ் வி ஆர் த பாய்ஸ் னு கிட்டாங்கல எங்க யாவது ஒரு சின்ன ட்ரவுசர் போட்டு சுத்திட்டு இருக்கற காட்டுனாங்களா ஆனா பொம்பளப் பிள்ளைகளோட அளவே இவ்வளவுதான் இவ்வளவுதான் அளவே ஏன் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் மேடம் இங்க முற்போக்குன்ற பேர்ல கிப்பி வெட்டிட்டு டைட்டா ஜீன்ஸ் போட்டுட்டு டைட்டா ஷர்ட் போட்டுட்டு போறதல்ல முற்போக்கு த்ரெட்டிங் பண்ணிட்டு ஃபேஷியல் பண்ணிட்டு எல்லா மேக்கப் கிட்டையும் கையிலே கொண்டு கொண்டிருக்கிறது இல்ல முற்போக்கு எது முற்போக்கு தெரியுமா நான் கல்வி கற்றிருக்கேன் கிராமத்துல இருந்து முதல் பட்டதாரியா ஒரு பெண் கல்வி கற்று கொண்டு வந்திருக்கேன் என்னுடைய அறிவாற்றலை இன்னும் படிக்காம இருக்கிற பத்து பிள்ளைகளுக்கு நான் பயன்படுத்துவேன் என் அறிவை பகிர்ந்து கொடுப்பேன் நினைக்கிறது தான் அழகே தவிர முற்போக்கே தவிர நீங்க இப்படி எல்லாம் மாடர்னா ட்ரெஸ் பண்ணிட்டு போறதுதான் முற்போக்கு அழகியல் நினைச்சுக்கிட்டு இருந்தா மாத்தி கொள்ளணும் இங்க இருந்து அரங்கத்தில இருந்து போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் பத்து கோடி ரூபாய் கொடுத்துட்டு போறேன் என்கிட்ட ஒரு பைசா இல்லப்ப எது கஞ்சத்தனம் நூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டு போறேன் கற்பனை தானே நூறு கோடி ரூபாய் கொடுத்துட்டு போறேன் ஆனா ஒரே ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா உங்க முதுக நீங்களே திரும்பி பார்க்கணும் நீங்க திரும்பி பாத்துட்டீங்கன்னா நூறு கோடி ரூபாய் கண்ணாடியில பார்த்தா கூட மாய பிம்பமா தான் தெரியுமே தவிர நிஜ பிம்பமா தெரியாது அப்ப என்ன அர்த்தம் நீங்க நூறு கோடி ரூபாய் கொடுத்தாலும் பத்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் என்னுடைய முதுகை என்னால் திரும்பி பார்க்க முடியாதுங்கிறது சத்தியமான உண்மைனா யாரு பாக்குறதுக்காண்டி ஜன்னல் கதவு பூட்டு தாழ்பால் சதுரம் செவ்வகம் முக்கோணம் அருங்கோணம் ஜிமிக்கி கம்மல் மூக்குத்தி தோடு இதெல்லாம் வச்சு ரெண்டு நாட்டு அந்த குண்டுமணி ரெண்டு தொங்கிக் கொண்டிருக்கும் எதுக்கு அதுக்கு அந்த டெய்லர் உசுறு அத்து இதை வைக்கல அதை செய்யல

என் உள்ள இருக்கிற கண்ணியத்தையும் உணர்வையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று மறந்துடாதீங்க எந்த சூழ்நிலையிலும் மறந்துடாதீங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க அந்த தருதலைகளை பற்றி எனக்கு அவளையே கிடையாது எல்லாரும் சொல்லுவாங்க அவன் பாப்பான் அவனுக்கு வந்து தூண்டப்பட்டுரும் நீ இப்படி போனும் ஒருபோதும் அதை ஏற்க மாட்டேனா நான் வந்து நம்ம கண்ணியத்தோடு நம்ம உடை இருக்கணும் நான் சொல்றனா பெண்மையே பேராட்சி இவ்வளவு தூரம் பேசணும்ல எட்டாயிரம் கலோரி பேராற்றல் உலகத்தின் சிறந்த ரத்த உலகத்தின் ஆகச்சிறந்த அதிசயம் நூறு முறை செத்து புழைச்ச ஆயிரம் யூனிட் வழிதாங்குகிற பேராற்றல் அந்த பேராற்றலுக்கான உடல் இந்த உடல்னா இதை கண்ணியத்தோடு பாதுகாக்க வேண்டிய என் உடல் பத்திரமானது அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய கண்ணியமிக்க உடையை அணிய வேண்டியது ஒவ்வொரு பேராற்றல் மிக்க பெண்ணுக்கும் மான தமிழச்சிக்கும் கடமை நீங்க லெகின்ஸ் போட்டாலும் சைடு ஓபன் டாப் போடாம அம்பர்லா டாப் போட்டு நல்ல கம்பீரமாக பெண் பிள்ளைகளாக வாழுங்க நீங்க சைடு ஓபன் போட்டு நான் டைட்டா லெகின்ஸ் போட்டீங்கன்னா இங்க இருந்து அங்க வரைக்கும் நடந்துட்டு வீடியோ எடுத்து சொல்லி காட்ட சொல்லுங்க பின்னிடுப்புல இருந்து பின்னாடி மொத்தமும் சகலமும் அப்படியே தெரியும் காட்சி பொருள் கிடையாது பெண் என்பவள் ஒருபோதும் காட்சி பொருள் கிடையாது அப்படிங்கறத தெளிவா மனசுல வச்சுக்கோங்க பெண்மைதான் பேராற்றல்னு இத்தனை பேராற்றலும் தெரிந்து கொண்டு நடக்கிற போது பயணிக்கிற போது வெளியில சமூகத்துல எவனாவது நாலு தருதலைகள் விசில் அடிச்சா உங்க பேரை சொல்லி கூப்பிட்டா உங்களை கிண்டல் பண்ணா உங்களுக்கு நிக்னேம் வச்சு சொன்னா உங்களுக்கு வந்து சைஸ் போட்டு பின்னாடி ஏதாவது கத்துனா என்ன செய்யணும் தெரியுமா படபடத்து அச்சுச்சோ இப்படி கத்துறாங்களே என்னமோ ஏதோன்னா வேர்த்து விறுவிற்கெல்லாம் தேவையில்லை வேலுநாச்சியார் ஒரு வீர பேரரசு இருந்த நிலம் இந்த நிலம் குந்தவை தேவிங்கிற ஒரு மாபெரும் அரசு ஒரு மும்முடி சோளத்தை அந்த இருந்து ஆட்சி செய்த நிலம் இந்த தமிழ் நிலம் கற்பனை செஞ்சு பாருங்க தலையில ஒரு கிரீடத்தை அணிஞ்சுக்கிட்டு உடை தரிச்சுக்கிட்டு குதிரையில ஏறி கையில எடுத்து எந்த வெள்ளைக்காரர்கள் தன்னுடைய கணவரை வெட்டி வீழ்த்தினார்களோ அதே வெள்ளைக்காரர்களை ஐயாயிரம் படையோட போய் போர் திரட்டி வெற்றி பெற்று மீண்டும் அரியாசனத்தை கைப்பற்றி வெள்ளைக்காரர்களை போரில் தோற்கடித்து வெற்றி பெற்ற வேலுநாச்சியாருங்கிற வீர பேரரசி ஒரு ஒற்றை பெண் வாழ்ந்த நிலம் இந்த நிலம் நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை அப்படி இதெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகும் அப்படி எல்லாம் டீஸ் பண்றாங்க கத்துறாங்கன்னா நம் கையில வாள் இல்ல எல்லாருக்கான செருப்பு இருக்குல்ல செருப்பையே கலட்டி ஆயுதமாக பயன்படுத்துங்கள் மிக துணிச்சலா பயன்படுத்துங்க இந்த மாதிரி பின்னாடி ஒருத்தவங்க தான் செருப்பு கட்டி காமிச்சேன்னு வீட்டுல சொல்லிருங்க அதற்கு பிறகு அவங்க பாதுகாப்புக்கான நடவடிக்கை அவர்கள் செய்து கொள்வார்கள் இந்த தைரியம் வந்துருச்சுன்னா பொள்ளாச்சி மாதிரி எந்த ஒரு பெண்ணும் போக வாய்ப்பு இல்லை எவனும் நம்மளை ஏமாத்தி அளவைக்க வாய்ப்பு இல்ல அன்புங்கிற பேர்ல காதல்ங்கிற பேர்ல ஏதோ ஒரு மயக்கத்தை கொடுத்து நம்மளை சீரழிக்க வேண்டிய அவசியம் இல்ல என்னுடைய லட்சியம் உயர்ந்தது கடைசி அதை சொல்றேன் ஒரு லட்சம் சம்பாத்தியம் வாங்குற இடத்துக்கு போறதுக்கு வரைக்கும் எந்த ஆண்மகனோடையும் பேசாதீங்க எவன் பின்னாடியும் போகாதீங்க அது நமக்கு தேவையில்லை என் வாழ்நாள்ல அன்புங்கிற பேர்ல யாருக்கிட்டையும் பிச்சை எடுக்க மாட்டேன்